Welcome to UK Tamil kitchen. இன்றைக்கு நான் உங்களுக்கு மாங்காய் ஜாம் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பக்கம் மாங்காய், அரை கிலோ மாங்காய், பட்டத்தூள், சுகர். இன்றைக்கு இனிப்பும் புளிப்பும் சேர்ந்து தான் சேர்ந்தாப்புல தான் செய்ய போகிறேன். இதுக்கு முதல் மாங்காய் எடுத்து வடிவாக வெட்டி, தோல் சீவி வெட்டி கழுவி வச்சிருக்கிறேன். இதில் இதை கட் பண்ணணும். கட் பண்ணி அவிக்கணும். அவிச்சு அப்புறம் அதை பிளெண்டரில் அடித்து தான் செய்யணும். இப்போ இதை கட் பண்ணுவோம். முதல் நெட் நூட்டாக இப்போ கட் பண்ணுவோம். மெலிசு மெலிசாக கட் பண்ணுவோம், குயிக்காக அவிஞ்சிடும். பாருங்க, இப்போ மாங்காய் அவிச்சு பிளெண்டரில் வடிவாக அடித்து வச்சிருக்கேன். சரியோ? இதில் செய்ய தொடங்குவோம். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. அடுப்பு ஆன் பண்ணி கொஞ்சம் சட்டி கொஞ்சம் சூடு ஏறினோடனே கொஞ்சம் கலருக்காக கொஞ்சம் சீனியை கொஞ்சம் இது செய்வோம், கறக்க வைப்போம். கலருக்காக கொஞ்சம் கருகட்டும் சீனி. அதுக்கு பிறகு ஏன்னா நாங்கள் எந்த விதமான கலரிங்கும் ஒன்றுமே போடலை. அதை சீனியை கொஞ்சம் கருக வச்சு செய்து கலருக்காக. பாருங்க, இப்போ சீனி கரைஞ்சி ஒரு இதுக்கு வருது பாருங்க. கலர் ப்ரௌன் கலருக்கு வந்தோடனே நம்ம கொஞ்சம் ப்ரௌன் கலருக்கு வரட்டும். கொஞ்சம் ப்ரௌன் கலருக்கு வரட்டும். அப்போ தான் கலரிங் மாதிரி வடிவாக இருக்கும். இதுவான கலரில் வந்து சேரும். இப்போ நாங்கள் அரைச்சி வச்சிருந்த மாங்காயை கொட்டுவோம். நல்லா கிண்டணும், கிண்டணும்.
கை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கை விடாமல் கிண்டணும், கிண்டணும். சுகர், மிச்ச சுகரை அப்புறம் கொஞ்சம் லேட்டாகி போடணும். முதல் கை விடாமல் கிண்டணும். மிச்ச சுகரையும் கொஞ்சமாக போட்டு நல்லா கிண்டணும். நல்லா உருகி நல்ல பதத்துக்கு வரும் வரையும் நல்லா கிண்டணும். இப்போ கொஞ்சம் கட்டத்தூளை போடுவோம். விரும்பினாக்க தனியாக சீனி மட்டும் போட்டு செய்யலாம். நான் கொஞ்சம் உரைப்பும் இனிப்பும் போட்டு செய்தால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதால் கொஞ்சமாக கட்டத்தூள் போடுறேன். இது உரைக்காது, காஷ்மீர் மிளகாய் தானே, உரைக்காது. கலருக்காக போட்டு மிக்ஸ் பண்ணணும். நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா உரைப்பும் இனிப்பும் சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை தரும். இந்த கலருக்கு இந்த கொச்சி இந்த கட்டத்தூள் போட்டது நல்ல ஒரு கலரை கொடுக்குது பாருங்க. நல்லா உருகணும், நல்லா உருகணும். அப்போ தான் பழுதாகாமல் இருக்கும். வச்சு சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. நல்லா உருகணும். இது தண்ணி ஒன்றுமே ஊற்றலை நான். மாங்காய் அவிச்சு பிளெண்டரில் அரைச்சி போட்டு தான் செய்கிறேன். தண்ணி எதுவுமே ஊற்றலை. நல்லா உருகி நல்லா கட்டி நல்லா இதாக வந்தால் தான் பழுதாகாமல் ஒரு 2 மாதம், ஒரு மாதம் அப்படி மாதிரி வச்சு சாப்பிடலாம். ஆற விட்டு தான் போத்தலில் போடணும். பாருங்க, நல்லா உருகி நல்ல பதத்துக்கு வந்துட்டு இது அடுப்பு ஆஃப் பண்ணுவோம். இனி அடுப்பு ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டதுக்கு, ஆற விட்டு ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா ரொட்டிக்கு, பானுக்கு பூசி சாப்பிடலாம். நல்ல சத்தானது. மாம்பழம் தானே. எந்த ஒரு கெமிக்கலோ எதுவுமே ஒன்றுமே கலரிங்கோ ஒன்றுமே சேர்க்கலை. ஆற விட்டு இது பெரிய வேலைன்றதுக்கு இல்லை. ஒரு அரை மணி நேரத்தில் செய்து ஈஸியாக செய்து முடிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். ஓகே, நன்றி.